இங்கே ஒரு 40 கடை வரும்போது பாதி கடை வந்துட்டு திரும்பி பாதி கடை எல்லாம் ரோடுக்குள்ளே போயிட்டாங்க. ரோடுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, நேற்று ஒரு நிகழ்ச்சி ஆச்சு, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன். சரி, நானும் சரி ஏதோ 10 பேர் பொழைக்கிற இடம்ன்ட்டு நான் பொழைக்கட்டுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் பண்ணது வந்து பூக்கடை வாங்கணுன்னால வரவே முடியாது. அந்த அளவுக்கு அங்கே யாருமே நிற்க முடியறது இல்லை, நெரிசல் இருக்குது. தயவு செய்து எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனை தாழ்மையோட கேட்டுட்டு இது வந்து இதுக்கு ஒரு தீர்வு பண்ணுங்க. எல்லாருமே ஹைவேஸ் எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு வந்து கண்டுபிடி. பூக்கடை வியாபாரிங்க எல்லாருமே ஏழப்பட்டவங்க. இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பிரச்சனைக்காக ஒரு தீர்வு வந்திருக்கு, இந்த தீர்வு உள்ளே வந்திருக்கு. திரும்பி இவங்க வந்து போய் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்கன்னா லா அண்ட் ஆர்டர் யார் பொறுப்பு இதுக்கு? நரசம்மா ஹைவேஸ் ஆகட்டும்
அவங்க வந்து இந்த மாதிரி
கடை கொடுத்தாச்சு.
நாங்கெல்லாம் வந்து மேம்பள்ளி கடையில் கடை வச்சுருந்தோங்க. கடை வைக்கும்போது அவங்க முனிசிபாலிட்டிக்காரர் ஒரு 2-3 மாதமாக சொல்லினே இருந்தாங்க, எடுங்க எடுங்கன்னு சொல்லினே இருந்தாங்க. நாங்கள் எடுக்காமல் இருந்தோங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் ஒரு திடீர்னு வந்து எல்லாம் கமிஷனர் ஊரில் வந்துட்டாங்க. வந்து எங்கள் எல்லோரும் வந்து கடைங்கெல்லாம் இடித்து அதில் என்னென்ன பொருள் இருந்துச்சு, பூ இருந்துச்சு, எல்லாமே இப்படியே இருந்துச்சு. எல்லாம் இடித்து தூள் பண்ணிட்டு போயிட்டாங்க. இடம் இருக்குது. நானே என்ன சொன்னேன்னா, இங்கே காலி கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அந்த இடத்துல ஒரு 10 பேர் கடைக்கானா ஆகட்டுடா, சும்மா வீட்டில் உக்காந்துக்கிறேங்க, பிள்ளைங்களே வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதனால் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இங்கே இப்போ கேட்டாங்க. அவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி கொடுத்தாங்க எல்லாருக்கும் இடம். இப்போ வந்து இந்த ரோடு கடை தான் இப்போ கடை போட்டுக்கிறாங்க. அவங்கெல்லாம் அங்கே வச்சுங்கன்னா நாங்கள் அங்கே போகிறோம்.
சார், மேம்பாலத்து கடையில் மாலை கடைங்கெல்லாம் எடுக்க வச்சதுனால வந்து நாங்கள் வந்து அண்ணா ஜெய்சங்கர் அண்ணா அவங்கக்கிட்ட போயிட்டு, அண்ணா நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது, நம்மளுக்கு உங்கள் பில்டிங்கில் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க, உங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு தேவை, இந்த நிறைய பேர் ஏழை பல மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை அன்ட்டு போய் நாங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டு அவர் இவ்வளோ மட்டும் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருப்பி என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு எல்லாம் வெளியில் விட மாட்டான் அன்னு சொல்லி எடுக்க வச்சதுனால தான் நாங்கள் இதை ஏதோ அவர்கிட்ட போய் கையில் காலில் விழுந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணோம். உள்ளே இருக்கிற கடைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு உள்ள வியாபாரம் ஆகிறதுல திருப்பி வெளியில் போகிறான்னு போடுறாங்க. அவங்களுக்கும் பாதிக்கப்படுது, நாங்கள் எங்களுக்கும் பாதிக்கப்படுது. இது வந்து வெளியில் வைக்கிறதுனால வந்து டிராஃபிக் ப்ராப்ளமு, அதுக்கப்புறம் மக்கள் நடமாடுறது ப்ராப்ளமு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கடைக்காரங்களுக்கு 40 கடைக்காரங்களுக்கு ப்ராப்ளம். வெளியிலேருந்து ராயகோட்டா, இந்த பாகலூர், இங்கே அத்திபெலி அங்கேருந்து வந்து விற்கிறவங்க தான் இங்கே அதிகம் மேம்பாலத்து கடையில் இது பண்ணுறாங்க. இப்போ வந்து இங்கே நம்ம இந்த இது முன்னாடி மேம்பாலத்து இதில் பண்ணுறாங்க, கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையாக எல்லாரையும் கேட்டுக்கிறோம்.